அன்பான jeeva vaarthai உறவுகள் எல்லோருக்கும் வெரோனிகா தத்சஜாவின் அன்பு வணக்கம். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு ராஜா பெத்லகேமில் பிறந்த நேரம் தேவதூதன் அவரை குறித்து என்ன சொன்னான்னு லூக்கா எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 10-11 நம்ம பார்க்கலாம். அதுல, இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். இன்று கர்த்தராகிய கிறிஸ்து எனும் இரட்சகர் உங்களுக்கு தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார் அப்படின்னு எழுதியிருக்கு. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு ராஜா இந்த பூமியிலே பிறந்ததை எல்லா ஜனங்களும் சந்தோஷமாக கொண்டாட வேண்டிய ஒரு முக்கியமான நிகழ்வாக இருக்கு. இதுக்கு காரணம், மனிதர்களாக பிறந்த நம்முடைய பாவத்தை விடுவிக்க யாருமே இல்லாத நிலையில் பாவத்தின் சம்பளமாகிய மரண ஆக்கினையை நம்முடைய தலையெழுத்தாக கொண்டிருந்தோம். ஆனாலும் ஆண்டவராகிய இயேசு ராஜா மனதுருகி மரண ஆக்கினையிலிருந்து நம்மை விடுவிக்கிறதுக்காக நம்முடைய பாவத்தை அவர் ஏற்றுக்கொண்டு சாபமாகி கல்வாரி சிலுவையில் தன்னுடைய மரணத்தால் பாவிகளாகிய நம்மை நீதிமான்களாய் மாற்றி நித்தியமாய் அவரோடு வாழ தன்னையே பலியாக்கினார். நமக்காக மரித்த ஒரே தெய்வம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான். அவருடைய நாமத்தை ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கும் நம்ம அவருடைய இரண்டாம் வருகைக்கான காலம் நெருங்கி கொண்டிருக்கின்ற இந்த பூமியிலே நடக்கிற ஒவ்வொரு காரியங்களும் நமக்கு தெளிவுபடுத்துது. இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காக ஆயத்தமாயிருக்கும் மற்றும் ஆயத்தம் ஆகிக் கொண்டிருக்கும் ஒவ்வொரு உறவுகளுக்கும் ஜீவ வார்த்தையின் மனமார்ந்த கிறிஸ்துமஸ் மற்றும் புது வருட நல்வாழ்த்துக்கள். நன்றி.